நெசவு தொழிலில் மேம்பட்டு நிற்கக்கூடிய செங்குந்தர் சமூக மக்களை ஏழ்மையில் உள்ளவங்க இல்லையா, அவங்க என்ன உரிய இடம் பெற்றுட்டாங்களா? அவங்களுக்கு ஏன் பிசியில் கொடுக்கல? ஒப்பிட்டு பார்த்தா தெரியாதா ஐயா ராமதாஸ் மனச்சாட்சிக்கு, ஐயா Anbumani Ramadoss மனச்சாட்சிக்கு தெரியாதா? சி வி சண்முகத்துக்கு மனச்சாட்சிக்கு தெரியாதா? உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சின்னு ஒன்று இருந்தால் அது பேசாதா? யாதவர் போன்ற சமூகங்களுக்கு பிசியில் ஏன் தனி ஒதுக்கீடு கொடுக்கல? நீங்க உங்க கிடைச்ச அதிகாரத்தை வச்சு எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இஷ்டம் போல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம வன்னியருக்கு கொடுத்தது தவறு. ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுத்தது தவறு. Hindu conscious is coupled with caste conscious. Pattali Makkal Katchi தங்கள் வாக்குகளை பெரிய அளவுக்கு எடப்பாடி கிட்ட இழந்துட்டாங்க. ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சுல எடப்பாடிக்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கணும். அது கேட்காம ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தா மீண்டும் அது எடப்பாடி கிட்ட தான் அந்த வாக்கு போகுங்கிறது என் கருத்து.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
முக்கியமான விஷயம் வந்து அண்மையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு. பட்டியலின மக்களுக்கான சப் கிளாசிஃபிகேஷனை மாநில அரசுகள் கொடுக்கலாம், அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னாங்க. நாடு முழுவதும் இருக்க பட்டியலின கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அருந்ததி உள்ளிட ஒதுக்கீடு பாதிக்கப்படும் அப்படின்னு அருந்ததி மக்கள் கோவப்படுறாங்க. பட் மற்ற எதிர்கட்சி மற்ற பட்டியலின கட்சிகள்லாம் ஒரு அணியில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது அப்போது எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு வந்து விசிகா தலைவர் வந்து மறுசீராய்வு பண்ணணும்னு சொல்லி கட்சிகளை பார்த்து மனு கொடுத்ததை வச்சு சனாதனத்தின் தொங்கு சதைகள் அப்படின்னு சொல்லி விசிகாவையும் திருமாவளவனையும் ஆதித்தமிழர் பேரவை அதியமான் வந்து விமர்சனம் பண்ணுறாரு. முதல்ல அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
Hindu conscious is coupled with caste conscious. நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லா ஊடகத்திலையும் இதை சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இந்து கான்சியஸ்ங்கிறது எஸ்சிக்குள்ளேயும் சப்கான்சியஸ் படி தான் இருக்குது. பறையர்கள் இருக்கிறாங்க, மறையர் பறையர் வட தமிழகத்தின் டிசைடிங் ஃபேக்டர் லெவலில் வெற்றி வீரர் திருமாவளவன் சமுதாயம் இருக்குது. தேவேந்திர குல வேளாளர், பசுவை தெய்வமா வணங்கக்கூடிய சமூகங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறாங்க. அருந்ததியர் சமூகம், மடிகா அந்த சமூகத்தின் ஒரு இதாட்டு அருந்ததியர் சமூகங்கள் இருக்காங்க. மோடி மடிகாவுக்கு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவில் உள்ஒதுக்கீடு கொடுப்பங்கிற அடிப்படையில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ஒதுக்கீடை அந்த சப் சப் கிளாசிஃபிகேஷனை ஏற்றுக்கிட்டு தான் அஃபிடவிட் போனாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்டும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆறு இஷ்டு ஒன்றில் ஆறு பேர் ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி மு க முதல்வர் மு கருணாநிதி அவர்களும் தனி ஒதுக்கீடு கொடுத்தாரு, அது இப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அப்போ இது மற்ற பிரிவினர் மத்தியில் மாறுபட்ட கருத்துக்களை கொடுக்குது. உள்ஒதுக்கீடு விஷயத்தில் காங்கிரஸ் மௌனமாக இருக்கிறாங்க. தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா காங்கிரஸ் மடிகாவுக்காக கொடுக்கணுங்கிறாங்க. இங்கே காங்கிரஸ் அதை பற்றி எதுவும் பேசல. ஆக இதில் வந்து பல அரசியல் கட்சிகளும் இப்போ சாமர்ஸ் தான் மாயாவதிக்கு பேக்கிங், சந்திரசேகர் ஆசாத்துக்கு பேக்கிங் அதுதான். அவங்க அந்த பேக்கிங் போகுதுன்னு நினச்சி உள்ஒதுக்கீடுக்கு ஆதரவாக வரமாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஹோம் மினிஸ்ட்ரியில் மகாராஷ்டிரா மகரையும் யூபி சாமரையும் எஸ்சி லிஸ்ட்லேருந்து வெளியேற்றணும்னு ஹோம் மினிஸ்ட்ரி ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதை அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் காமராஜ் உத்தரப்பிரதேச காங்கிரஸ் அப்பர் காஸ்ட் தலைவர்கள் வேண்டுகோளுக்குனாங்க, மகாராஷ்டிரா காங்கிரஸ் தலைவர் வேண்டுகோளுக்குனாங்க, அதை நிறைவேற்ற விடாமல் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அதை நிறைவேற்றினா மற்ற அந்த அவங்க ஓட்டு பாதிக்கும்னு நினைக்கிறாங்க. அதை அது நிறைவேற்றாதனால இப்போ அவங்களால மற்ற ஜாதிகளுக்கு பாதிப்பு. மகராலையும் சாமர்சாலையும் எஸ்சியில் இருக்கக்கூடிய மற்ற ஜாதிகளுக்கு பாதிப்பை எப்படி சரி பண்ண முடியும்? யாரையும் வெளியேற்ற முடியாதுன்னா இருக்கவங்களுக்கு பிரித்து கொடுத்தா தானே நியாயம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் நியாயம் கிடைக்கணும்ல. என்னோட கருத்து அதுதான். ஏன்னா இது வந்து அரசியல் கட்சிகள் லாப நஷ்டம் பார்ப்பாங்க. அதனால இப்படி ஜப்பா எடுத்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத வந்து உள்ளிட ஒதுக்கீடாக ஆதரிக்கணும்னு விசிகா சொல்கிறாங்க. ஆனால் தேசிய அளவில் இது பிரச்சனையை ஏற்படுத்த மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறாங்க. ஒரு முரணான நிலைப்பாடு மாதிரி தெரியுது.
முரண் தான். ஏன்னா இது எஸ்டாப்பல், லா ஆஃப் எஸ்டாப்பல்ல அருந்ததியரை நம்ம எடுக்க முடியாது. பட் இனிமேல் இப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க அதை பார்க்குறாங்க.
இதை இன்னொரு சிக்கல் வந்து என்ன அப்படின்னா, இதை மேற்கோள் காட்டி இல்லை ஏற்கனவே வந்து அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வந்து வன்னிய மக்கள் கொடுத்ததை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் வருது. வன்னிய மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க, அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் பறிபோகுது அப்படின்னு தொடர்ந்து பாமக பேசிட்டு இருந்துச்சு. இப்போ velmurugan உம் அந்த கோரிக்கையை மறுபடியும் கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கோரிக்கைக்காக ராமதாஸ் கூட ஒன்றிணைந்து போராடவும் தயார் அப்படிங்கிறாரு. எங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அரசு கொடுத்த டேட்டா வந்து ஆர்டிஐ டேட்டா பொய்யானது, எங்களை வஞ்சிக்கிறீங்க, பொய் சொல்றீங்கிற குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க.
பரிதாபமாக தான் இருக்குது அவங்கள நினைச்சா. அந்த ஓட்டை வச்சிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி. சேலத்தை பாருங்க, விழுப்புரத்தை பாருங்க, கள்ளக்குறிச்சியை பாருங்க, நாமக்கல்லை பாருங்க, சிதம்பரத்தை பாருங்க, பூத் வைஸ் அப்படி அள்ளி குவிச்சு வச்சிருக்கிறாரு. அவர் இப்போ அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு. அதை பேச முடியாம இவங்க பேசுறதுல என்ன இருக்கு? இருக்கிற ஓட்டையும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இழந்து போய் நிற்பாங்க. சாரி, இதுதான் உண்மை. நான் தெள்ள தெளிவாக என்னால் சொல்ல முடியும். சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதத்துக்கு எடப்பாடி பழனிசாமி போயிட்டாரு. ஒன்பது சதவீதத்தில் பாமக இருக்கு. அந்த ஒன்பதுலையும் அஞ்சு தேவாங்கர் செட்டியார், இருபத்தி நாலு மலை செட்டியார், கார்காத்த வேளாளர், இவங்க சோழிய வேளாளர், வாழோடும் நூலோடும் பிறந்த செங்குந்தர்கள், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள், கொங்கு நாடார்கள், மாவீரன் குணாளன் நாடாரை கும்பிட்டு த தனியாக தரலக்கூடிய பொன் விஸ்வநாதன் தலைமையில தரலக்கூடிய கொங்கு நாடார்கள், இவங்க ஓட்டு தான் ஒன்பது சதவீதத்தில் வந்து ஒரு நாலஞ்சு சதவீதம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சிதம்பரத்தை எடுத்துட்டீங்கன்னா தீட்சிதர்கள், கார்காத்த வேளாளர்கள், இவங்க தான் பெரிய அளவில் வந்து செங்குந்தர்கள், இவங்க தான் தாமரைக்கு அதிக அளவில் போட்டிருக்காங்க. பாமக குறைவாக தான் விழுந்திருக்குது. ஏன் பத்து மக்களவை தொகுதியில் ஒன்பது மக்களவை தொகுதியில் மாம்பழம் வந்து மூணாவது போயிட்டு, அதுவும் கள்ளக்குறிச்சியில் நாலாவது போயிட்டு, இங்கே முப்பத்தி மூணு சதவீதம் தருமபுரியில் எடுக்கும்போது அது ஸ்ட்ராங் கேண்டிடேட் சகோதரி சௌமியா அன்புமணி ரொம்ப பிரமாதமாக பிரச்சாரம் பண்ணாங்க. அதர் காஸ்ட் எதிர்ப்பெல்லாம் ரொம்ப டைல்யூட் பண்ணாங்க. ஆனால் சொந்த காசுலேயே சொந்த காஸ்டிலேயே மோடி சாரி எடப்பாடி அன்பழகம்னு ஒரு இருபத்தி மூணு சதவீதம் அவங்க எடுத்துட்டாங்களே. கன்னியாகுமரியில் போலீஸ் ஸ்டேஷனில் நாலு பர்சன்ட் போனவங்க இங்கே இருபத்தி மூணு வந்துட்டாங்கன்னா தருமபுரியிலே ஒரு பகுதி Vanniyar வந்து ஸ்ட்ராங்காக எடப்பாடி பழனிசாமி கூட நின்று இருக்கிறாங்களே, அவரே சொல்றாரு, நான் எட்டாயிரம் ஓட்டுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோத்தேன், இப்போ தோத்துது எடப்பாடி செக்மெண்ட், இப்போ ஐம்பதாயிரம் நாற்பத்தாயிரம் ஓட்டு வந்துட்டு ஐம்பது பர்சன்ட் மேல ஓட்டுக்கு வந்துட்டு அப்படின்னு அவரே பெருமையா ஏன் உழைச்சி வந்திருக்கு, ஏன் பிரச்சாரத்துல வந்திருக்கு, பத்தொன்பதோட ஒரு பர்சன்ட் கூடி இருபது பர்சன்ட் வந்துட்டுன்னு சொல்றாரு. யார் ஓட்டு வந்து? நாடார் ஓட்டா வந்து நாடார் விட்டு அடிச்சிருக்கிறான். சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு ஜெயலலிதா அம்மையார் சொல்லும் போது அப்படியே முதன் பழனிசாமி அவர் அப்பாவும் பேசாம இருந்தவங்க இப்போ சொல்றதுக்கு ஏன் கசக்குதுன்னு கேட்கறான். கொங்கு நாடார்கள் மத்தியிலும் இது இப்போ இந்த பிரச்சாரம் எங்க பிரச்சாரம் அப்படி உள்ள போயிட்டு இருக்குது. ஸோ நாடார்கள் வந்து வாக்கே அளிக்கல எடப்பாடி பழனிசாமிக்கு. முக்குலத்தோர் தினகரன் பன்னீர்செல்வம் இவங்க ரூட்ல அவங்க ரொம்ப டவுன். கன்னியாகுமரியில நாலு, திருநெல்வேலியில் எட்டுன்னா இங்க ராமநாதபுரத்துல ஒன்பது, தேனியில பதிமூணு. கொங்கு மண்டலத்துல அங்க வந்து அண்ணாமலை, மோடி பிளஸ் அண்ணாமலை ஒரு பாதிப்பு, ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜி ஒரு பாதிப்பு, அங்கேயும் சிக்கல்ல இருக்கிறாங்க. வட தமிழகத்துல சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சிதம்பரம் அஞ்சு தொகுதிக்குள்ள இண்டிவிஜுவல் திமுக விட ஐயா எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவர். நம்ம நியாயத்தை நேர்மையா தான் சொல்லுவோம். அதனால்தான் மு க ஸ்டாலின் அவர்களே, முதல்வர் அவர்களே விக்கிரவாண்டியில இந்தியா கூட்டணின்னு உதயநிதி ஸ்டாலின் பிரச்சார வேகத்துல மாநிலத்துல போட்டு போறாரு. கூட்டணி தான் வெற்றிக்கு அச்சா அச்சாணின்னு சொல்றாரு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் வாக்குகளை பெரிய அளவுக்கு எடப்பாடி கிட்ட இழந்துட்டாங்க. நான் பதினஞ்சு சதவீதத்தில் எடப்பாடியை நிறுத்தலான்னு சொன்னேன், ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னேன், முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல திமுக ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். சீமான் மக்களவையில் ரெண்டு மடங்கு வாக்கெடுத்தா சட்டமன்றத்தில் மூணு மடங்கு வாக்கெடுப்பாருன்னு சொன்னேன். எல்லாமே சரியா வந்திருக்குது. ஆனா அவர் சொன்ன நான் சொன்ன பதினஞ்சு சதவீதங்கிறது வரல. ஏன் வரல? வன்னியர்கள் அள்ளி குவிச்சுட்டான், பத்தரை நமக்கு தான் தந்தான். எந்த ஜாதிக்கு இந்த பெருமை இருக்கு, வேற எந்த ஜாதி இதை எடுக்க முடியுது? தந்தாரு ஐயா dr Ramadoss சொன்னார்ல, தந்தார்கள் வென்றார்கள்னு இருக்கணும்னு சொன்னார்ல இருபத்தி ஒண்ணுல. அதே மாதிரி தந்தார்கள் அவர்களை கைவிட்டுறக்கூடாதுன்னு Vanniyar அப்படியே போட்டு தள்ளிட்டான். அப்போ எங்க இடத்துக்குள்ள என்ன பிரச்சனை வருது? ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சுல எடப்பாடிக்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கணும். அது கேட்காம ஒரு அரசியலை பண்ணிட்டு இருந்தா மீண்டும் அது எடப்பாடி கிட்ட தான் அந்த வாக்கு போகுங்கிறது என் கருத்து.
இல்லை, இது அரசியல் ரீதியாக பார்க்காம அந்த மக்கள் வந்து இன்னும் விளிம்பு நிலையில தான் இருக்காங்க, குடிசை வீட்டில் இருக்காங்க, கூலி வேலை தான் பார்க்குறாங்க அப்படின்னு அன்புமணி சொல்கிறாரு. ஆனாலும் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுல உங்களுக்கு பிரச்சனை எங்கே இருக்குது அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் வந்து அமைச்சரும் அதை சட்டசபையில் சொன்னார், சிவசங்கரும் சொன்னார், பதினாலு விழுக்காடு உங்களுக்கு வருது, நீங்கள் பத்தரை விழுக்காடுன்னு அதை ஏன் சுருக்குறீங்க, அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்றாரு. ப்ளஸ் வந்து ஆர்டிஐயில் டேட்டாவும் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா, கொடுக்கப்படலையா சார்?
அந்த மக்கள் உணர்வை மதிக்கிறேன், அந்த மக்களுக்கு நான் எதிர் எதிரானவும் இல்லை, கொடுக்கணும், அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அதுல எனக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி முத்தரையர்களை ஏழை இல்லையா? முத்தரையர்கள் உணர்வை ஏன் மதிக்கல? பிசியில வாளோடும் நூலோடும் பிறந்தோன்னு சொல்லக்கூடிய நெசவு தொழிலில் மேம்பட்டு நிற்கக்கூடிய செங்குந்தர் சமூக மக்களை ஏழ்மையில் உள்ளவங்க இல்லையா, அவங்க என்ன உரிய இடம் பெற்றுட்டாங்களா? அவங்களுக்கு ஏன் பிசியில் கொடுக்கல? விஸ்வகர்மாக்கள் தச்சர்னு சொல்லுவார் நாம் தமிழர் சீமான். விஸ்வகர்மா சமூக மக்கள் என்ன அரசு பள்ளியில் அரசு பதவிகளில் அவங்களா அபகரிச்சுட்டு இருக்காங்க? ஒன்று ரெண்டு ஒப்பிட்டு பார்த்தா தெரியாதா ஐயா ராமதாஸ் மனச்சாட்சிக்கு, ஐயா Anbumani Ramadoss மனச்சாட்சிக்கு தெரியாதா? சி வி சண்முகத்துக்கு மனச்சாட்சிக்கு தெரியாதா? உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சின்னு ஒன்று இருந்தால் அது பேசாதா? அப்போ நீங்கள் இந்த இந்த இடத்துக்குள்ள இது போன்ற யாதவர் போன்ற சமூகங்களுக்கு பிசியில் ஏன் தனி ஒதுக்கீடு கொடுக்கல? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதுதான் எலக்ட்ரல் இஷ்யூ. நீங்கள் உங்களோட அதிகாரத்தை வச்சு எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இஷ்டம் போல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் Vanniyar கொடுத்தது தவறு. ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுத்தது தவறு. எம்பிசியில் மட்டும் அதை பண்ணது தவறு. சி வி Shanmugam பிசிலையும் இந்த நாலு ஜாதியை கொடுத்துருக்கணும். வன்னியருக்கு எதிராக நான் பேசலை. அப்போ இதுதான் அன்னைக்கு எலெக்ஷனாக வரும். நீங்கள் பண்ண தவறோட பின்விளைவு தான் இந்த மாதிரி போயிட்டே இருக்கு.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.